ஆமா, இன்னொரு ஆள் மேல போட்டா கண்டிப்பா ஏறிடுவாங்க. போடா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். டேய், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா.
ரெண்டு பேர் தலை மூச்சுடா.
டேய், பச்சை, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா, விடாதடா.
முனி, முனி, விடாத. முனி, மானத்தை காப்பாத்துடா, முனி. ஐயோ, முனி, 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 முனி.
டேய், அவ்வளவு தண்ணி தேவையில்லடா. டேய், இருடா, அவ்வளவு தேவையில்ல. நேத்தா. டேய், நேத்தா, அவ்வளவு தண்ணி வேஸ்ட் பண்ணாதடா, வேஸ்ட், ஏற மாட்டாங்க.
டீம் தோல் வந்துச்சுப்பா.
முடிஞ்சு, முடிஞ்சு, வருவாங்க. அங்க போய் எவ்வளவு நீ பேர் பூச்சி வந்துக்கிறாங்க, கம்மியாகி போச்சு.
டேய், அவ்வளவு தண்ணி அடிக்காதீங்க, வேஸ்ட். அவங்க எங்க ஏறுறாங்க? அவங்க அங்கேயே முட்டிட்டு இருக்காங்களே.
டேய், அவங்க டார்கெட் என்ன, இவங்களை ஏற விடக்கூடாது.
அதான், இங்கேயே அடிக்கிறீங்களே, வழி வழியா.
என்ன டீம் யாரா?
நானா 120 பாத்துக்கிறாங்க.
டேய், எங்கடா டைம் விடாது.
மண்ணை யாரும்
ஆ, ஆ.
நான் சொல்ல தராதீங்கப்பா.
யாருக்கு?
பாக்கெட்ல வேணா மண்ணு வச்சுட்டு மேல ஏறுறீங்களா? கேன்சல்.
ஏய், பச்சை, இங்க அடிபட்டுருமே.
அவங்க பண்ண மாதிரியே நீங்களும் பண்ணுங்க.
கிரீஸ் அடி, யாரு கட்டணா? முதலுதவி பெட்டியில எதுவும் இல்லையாங்க?
ஏ, லட்சுமி. கிரீஸ் தடவு, கிரீஸ் தடவு.
ஒண்ணும் தப்பு இல்ல. கீழே ஒரு
ஏய், அவன் சுரி, சுரி வச்சாங்க.
ஏய், கீழே ரெண்டு பேர் நீங்க எதுக்கு நின்னீங்க? மேல ஒரு ஆள் ஏறி.
ஏய், வரக்கூடாதுப்பா, மூணு பேர் அவங்களுக்கு.
டேய், இதுக்கு நாலே பேர் தான், அஞ்சு பேர் தானே?
கீழே ரெண்டு, கீழே ரெண்டு, மீதி மூணு மேல.
நாலு பேர்னா மொத்த பேர் ஏறலான்ட்டாங்க.
அவங்க இல்லைன்னாங்க.
நாலு பேர்னா மொத்த பேர் ஏறலாம், அஞ்சு பேர்னாக்கா ரெண்டு பேருன்ட்டானுங்க.
சரி, சரி, அடுத்த ரவுண்ட் பாத்துக்கோ. ஏய், அடுத்த ரவுண்ட் யாரு? ஏறு வா. அடுத்த ரவுண்ட் ரெடியா, ரெடியா, ரெடியா. வா. யாரு? அவங்க மட்டும் அஞ்சு பேர் தான்.
அவங்க நாலு பேர் தான்.
ரெண்டு பேர் கீழே இருக்கணும், ஒரு ஆள் மேல போகணும். அஞ்சு பேர். யார் யாரு?
பாசு, என்னப்பா உன் டீம்? ஏய், ஏறு விடு, நாலு பேர் தான்.
ஏய், டைம் வேஸ்ட் பண்றாங்க.
நாலு பேர் தானேப்பா.
நாலே பேர் தான்ப்பா.
வாயிலே அடிச்சிட்டாங்க தண்ணி, ஞாபகம் வச்சுக்கோ, அவங்க வரா.
டேய்.
ஏம்மா? ஏய், ஏய்.
செல்லாது, செல்லாது.
கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு நீ.
அவங்க எப்படி
ஏய், டீ ஷர்ட் கழட்டு, டீ ஷர்ட் கழட்டணும்.
ஏய், மேல டீ ஷர்ட் எதுவும் இருக்காது, ஒன்லி சாக்ஸ் மட்டும்தான். சட்டை போட்டு ஏறினா கீழே அப்படியே இறங்கி வந்துருவாங்க. ஒரே ஒரு வெட்டு துணி உடம்புல சாக்ஸை தவிர எது இருந்தாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஆ, இது வேற, பாஸ் வேற பண்ண முடியல.
டேய், ஒரே ஒரு பூஜை நேரத்துக்கு.
கரெக்டா பையன் பேண்ட். ஏண்டா, நாங்க நோட் பண்ணலடா, டேய்.
ஏய், டைம் ஆகுது, நீ இல்லையா? தண்ணி அடிக்கணும் மோனி.
நாங்களே எதுவும் போடாதீங்க.
கிட்டு, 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 கிட்டுடா, எப்பா. இவன் அடுத்த ரவுண்டுக்குள்ளே என்ன நடுங்கிடுவான் போல.
அஞ்சு பேர்லாம் இல்ல, நாலு பேர் தான்.
டேய், தண்ணி ஊத்துங்க போங்க, அங்க பாரு ரெடி ஆயிட்டாங்க அவங்க.
இல்ல, ஏறிடுவாங்க அவங்களே.
ஆ.
ரெண்டு, நாலு. அதுதான் சார். நீ, நானு, கதிரி, எல்லாம்.
வாய் வாய் வச்சாங்க, தண்ணியை காணோம்.
நாலு பேர் தான் டீமுக்கு, பாஸ்.
Only four members.
நீங்க நாலு பேர் தான்.
சீக்கு வெளியவா, பொருத்தல் வெளியவா?
சேர்க்காதீங்கப்பா, வேணாம்.
டேய், கிரீஸ் வலிக்கிறாங்க பாரு.
ஒருத்தனுக்கு
கிரீஸ் வலிக்கிறாங்க.
வலிச்சு அது போய் பூசுறா?
தெரியலையே.
ஒரு ஆள் ஹைட் கரெக்டா.
ஏன் மாமா சேமிக்கிறியா அதை?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க, நாலு பேர் தான் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஏறுங்க. ஏம்பா? மச்சே.
அடுத்த ரவுண்ட் நீ அதை அவங்க கூட போட்டுக்கோ.
எப்படா
உங்க அண்ணன் அவர் இவங்கிறாரு பாரு.
சசி, சசிமா, சசிமா, சசி, சசி.
அவன் பச்சை பையன் தான். பச்சை பையன் தான்.
இன்னொரு ஆள்.
இன்னொரு ஆள் மேல போட்டு வரேன் தானே. நீங்க மூணு பேர், ரெண்டு பேரும் கீழ நின்னுக்கிறீங்க.
இப்போ நம்ம ஆளு ஒரே ஆள் நிக்க போறாங்க கீழே.
அதான் கேட்டுக்கிறேன் கூட. அவர் லட்சம் போட்டு மீதி பேர் மேல வர வேண்டியதானே.
பெல்ட் ஸ்டெப்ல நான் ஒத்துக்க மாட்டேன்.
அங்க பாரு, கத்தி விட்டாரு. டேய், டேய்.
பெல்ட்டை கழட்டு.
பெல்ட் கழட்டு.
பெல்ட்டை கழட்டு, அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன்.
டேய்.
பெல்ட்டை கழட்டு, பெல்ட்டை கழட்டு வா கிட்ட. எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
பேண்ட் லூஸ் ஆகுது, வேணாம் பண்ணிட்டோம் மாமே.
ரைட்டு. பெல்ட் போட்டுட்டு என்ன?
ஏறுறாங்களா பாரு.
எல்லாம் சார்ஜ் தான் கரெக்டா இருக்கு, ஜீன்ஸ் பேண்ட்
கரெக்டா பெல்ட் காலை வச்சு ஊறி ஏறுவான். கரெக்டா கால் அவனுக்கு ஸ்டெப் கிடைக்கும். வேணாம். ஏய், ஒரு பாப் மாமா வந்துட்டாரு பாரு, அவர் சொல்றதை மட்டும் கேளு. பெரிய தலை சொல்றதை கேளுங்கடா. பெல்ட்டை கழட்டிட்டு கை கால மண்ணு பூசாதீங்க.
பிளான் இன்ஜினியர் ஆயிட்டாரு.
நோ, நீ சொல்லி கொடுத்தா அவன் ஏறி ஏறி போவான்.
அங்க பாரு.
அவன் ஏறி
வெறியேறி போச்சு அவருக்கு.
ஏறுப்பா, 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 ஏறுப்பா.
ஆக்ஷன்.
பெட்ரோல் தான், பாஸ்.
ஏய், போதும், டைம் ஆயி போச்சு.
டேய், ஏறுங்க, டைம் ஆகுது.
ஏய், டைம் ஆயி போச்சு, ஏறுங்க.
ஆ, டைம் ஆகுது பாரு, அடுத்த ரவுண்ட் போடல.
இல்ல, நானே ஏறிடுவேன்.
ஏற விட்டு வாயில வச்சாரு பாரு.
ஏத்தாடா, என்னடா இது?
ஏய், மூஞ்சில அடி, வாயில அடி.
டா, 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 டா. புடிச்சானா ஒருத்தன்.
டேய், மூஞ்சில அடிடா, பச்சை. மூஞ்சில அடிடா.
டா, டா, என்னடா இவனுக்கு திறமையான வேலை தெரியும். டேய், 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 புட்டா, புட்டா, வாடா, வாடா, வாடா. ஏய், புட்டா, டேய், டேய், டேய். ஐயோ, ஐயோ, ஐயோ. கொண்டேடா, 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 கொண்டேடா. முன்ன அடிக்கிறா, முன்ன அடிக்கிறா, முன்ன அடிக்கிறா.
நான் அப்பயே சொன்னேன், வேலைக்கு ஆக மாட்டான், நாங்க தத்தளிக்கிறோம்.
அவன் அதுக்கு பார்க்க மாட்டான். தெரியாதா?
வாட்டமே வராது.
அவனை பத்தி நம்மளுக்கு தெரியும்.
அவன் இதுல மட்டும் இல்ல.
விடாத, விடாத.
எல்லாத்துலயுமே அப்படிதாங்க.
விட்டலையா? வலிக்குது, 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 வலிக்கே போச்சுடா. வலிக்குதுடா, வலிக்குதுடா, வலிக்குதுடா. ஐயோ, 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 ஐயோ. டேய், சீக்கிரம், சீக்கிரம், சீக்கிரம்டா, சீக்கிரம்டா. அச்சாடா மூஞ்சிக்க, அச்சாடா, அவன் நெத்திலே அச்சாடா, நெத்திலே அச்சாடா, நெத்திலே அச்சாடா.
நேத்தா தான் வாங்குறான் நிறையாங்க.
முடியலடா, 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 விட்டுடா, அடியா விட்டுடா.
எனக்கு இருந்தா கூட கொஞ்சம் தப்பு பண்ணி பண்ண முடியுது.
ஐயோ, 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 போட்டுடா,
வாய் தந்துடா,
நெத்தி மேலே அச்சாடா, நெத்தி மேலே
ஐயோ
வாய் தருகிறாங்க தெரியல.
அடிக்கிறாங்கடா. டேய், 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 டேய்.
அவனை விட்டு கூட
அவன்
நான் அப்பயே சொன்னேன்ல, அவன் எல்லாம் மேல ஏற மாட்டான், வேற ஆள் தாங்க.
பூந்துட்டாடா. எவ்வளவு நேரம்டா? டேய் சசி, டேய் நேரா மூஞ்சிக்கு நேரா அடிக்காதடா. தோள் மேல அடி, கை மேல அடி.
இவர் மேல போறாங்க போ.
மூணு மேல அச்சாடா, அவனும் அதெல்லாம் தப்பு.
ஆனா கீழே இருக்கிற பாத்தியா, செத்தாலும் போச்சாலும் பரவாயில்ல நின்னுக்கிறாரு பாரு.
மூணு மேல அச்சாடா, மூணு மேல அச்சாடா, அவ்வளவுதானா? டேய், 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 மூணு மேல அச்சாடா.
அவ்வளவுதான். மேல இருக்கிற ரிஸ்க்.
ஆட்ரா.
கீழே இருக்கிறவங்க தாங்க பாரு எப்படிங்கிறாரு.
தண்ணி காலி, தண்ணி காலி, தண்ணி காலி, தண்ணி காலிடா, தண்ணி காலிடா, தண்ணி காலி, தண்ணி காலி, தண்ணி காலி.
நீ எவன் தான் இல்லைன்னு எப்படிங்கிறாரு பாரு. தேரோ தேரோ, டேய் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
பேண்ட்ல கால வச்சாடா. ஐயோ, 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 ஐயோ. பேண்ட்ல கால வச்சியாமினா, பேண்ட்ல கால வச்சு ஏத்தாடா, பேண்ட்ல கால வச்சு ஏத்தாடா. ஏன் உனக்குண்ணா போடுறோம். பேண்ட்ல கால வச்சு ஏத்தாடா, ஏத்தாடா. எவ்வளோடா தாங்க அவனா?
டேய் டவுச்சர் உருவிட்டு போறானுங்க, மானம் போயிடா.
ஏமா அடி அடி. அவங்களே அடிச்சாங்க. அதெல்லாம் யாரும் பேசக்கூடாது. வெளியே இருக்கிறவங்க யாரும் பேசாதீங்க. மூணு பேர் அடிச்சாமா? அவங்க அடிச்சாங்க, அதே மாதிரி அடிச்சாங்க. அவங்க அடிச்சாங்க, இவங்க அடிச்சாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது.
டேய் பச்சா சுரி நடுறா பச்சா.
ரெண்டாவது டீம் க்ளோஸ்.
க்ளோஸ் முடிஞ்சு.
ரெண்டாவது டீம். அடுத்தபடியாக யாருப்பா மூணாவது டீம்?
டேய் டேய் வா, இன்டர்வியூ விடுவா, அழுகாத பேசு.
மூணாவது டீம் யாருப்பா?
இந்த தோல்வி எப்படி இருந்துச்சு உனக்கு சொல்லு. இந்த தோல்வி எப்படி இருந்துச்சு உனக்கு சொல்லு.
வாழ்த்துக்கள். நாலு தெரிவித்துக் வாழ்த்துக்கள்.
என்ன அப்படியே நிக்கிறியா ஸ்டடியா?
ஆனா இதுல பண்ணுவீங்க நான் தெரியும்.
பேஸ் மட்டும் நல்லா இருந்துச்சு, மேல சரியில்லை.
அருமையான ஆட்டமா.
பேஸ் மட்டும் நல்லா தான் இருந்துச்சு, ஏறினவன் சரியில்லை.
அடுத்த டிக்கெட்,
டேய் அடுத்து ரெடியா போங்க, அவ்வளவுதான் ஏறுங்க.
டீம் யாருப்பா?
அடுத்த ரவுண்ட் வாங்கப்பா.
தண்ணி இல்லாத மாதிரி ஏறிடுங்க போங்க, தண்ணி இல்ல ஏறிடுங்க போங்க.
மூணாவது டீம் யாருன்னா கேளுங்களாப்பா?
அவன் நீ எங்க ஏத்த விட்டாலும் அதுக்கு சொக்கப்பட மாட்டான்.
யாரு?
பொருள் செல்வம் மூணாவது நீ ஏற்ற அவனை ஏற விட்டானுங்கிறாங்க.
மூணாவது டீம் யாருன்னா கேளுங்களாப்பா? யாரு? மூணாவது கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா, ஏமா மூணாவது டீம் பா.
ஆள் பார்த்தால பொழுது அதுக்கு மூணாவது டீம் ஏதோ வராங்க.
அது வராங்களே என்னதான் அதோ கழட்டிங்கிறது என்ன?
அவர் தாங்கிறாரு. அதுக்கு இவரு ரெண்டு பேர் ஆச்சியா,
இவரு புரூஸ் ஒண்ணு, இவன் சேக்கு ஒண்ணு, அவரு இப்ப இவரு
நீ கிருஷ்ணா சொல்லும்போது
மூணு பேர் ஆச்சு.
ஒண்ணுங்கிறாரு.
3 பேர் நின்னு போற லைன்ல.
இன்னொருத்தர் ஒண்ணுல்ல, அதுக்கு அங்க போய் கொடுக்குறாங்களே.
டெய்லரு டெய்லரு
ஏ பாப்பா பாப்பா, டைம் ஆகுது.
டெய்லரு, டெய்லர் வாப்பா.
மூணாவது
டெய்லர் வெயிட்டா வந்து நின்ட்டார் நாடியில.
சாசு போறடா, பேண்ட் போட்டு வந்துக்கிறா. எட்டு போட்டா சிறுவரா டைலரா மணிட்டு
ரெண்டாவது யார் யார் இருந்த? டேய் ரெண்டாவது யார் யார் இருந்த? ஏ நின்ட்டியா?
கையில மண்ணு பூசாத பஸ்.
டேய் இவன் தூக்கி
மணிகண்டு மணிகண்டு மணிகண்டு.
டேய் யோனா நின்னுக்குது மயிறு சோடு இறங்கி போச்சு.
உண்மையிலே உன் மேல குறையா இல்ல, நல்லா நின்னு நீ.
எவ்வளவு நிக்கிறது?
டேய் மணிகண்டு மணிகண்டு மணிகண்டு.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, உனக்காக வெயிட் பண்ணுறோம்.
ஏமா 6 மணிக்கு கரண்ட்.
பேண்ட் கழட்டணுமா, பேண்ட் கழட்டணுமா பாரு. சீக்கிரம் போங்க. பேஸ் மட்டும் நீ கொடு, அப்பதான் வெயிட்டா இருக்கும்.
தண்ணி கூட கரண்ட் வந்து.
நீ போயிடு அவங்க கூட, நீ
வந்துட்டு
டெய்லர் ஊன் நிக்கிட்டோம். உங்க அண்ணனே மேல விட்டுரு, நீ மேல ஏறி போயிடு. மெலிசான ஆள் தான் மேல ஏற முடியும். போயிடு.
எங்கடா எத்தனை போய் ஊத்துவாங்க காணாத புல்லு.
அது நாங்க ஆடும்போது நீங்க ரெண்டு பேர் டீம் ஆடுங்க.
அம்மா
ஏய், இவரு என்ன குறுக்க நடக்காத இந்த தோல்வி எப்படி இருந்துச்சு உனக்கு தோல்வி?
ஏய், இல்லாத என்ன பண்றது?
ஏய், ஏறுங்க அடுத்த டீம் யாருன்னு பாத்து.
ஏய் ஏய், நீ ஏறுடா.
கிருஷ்ணா, ஏ கிருஷ்ணா, ஏ கிருஷ்ணா, டீம் யாரா?
ஏறுடா.
ஏ கிருஷ்ணா, உன் டீம் எத்தனை பேரா?
ஆமா ஆமா, மேல ஏறதுதான் ஆள் சரியில்லைங்க.
நாலு பேர் யார் யாரு? பேர் அறிவிக்கணும்ல. கிருஷ்ணா,
போட்டு அவன் சைடு மேல ஏறிட்டாங்கன்னா சரியா போயிடும்.
தண்ணி காலி பண்ணாத இருக்கிற, ஏன்டா அவசரப்படுறீங்க?
யார் சொல்லுப்பா டைம் ஆகுது.
கொஞ்சம் லேட் பண்ணிட்டான் ஏறது.
மேல ஏறினாலும் சரியில்லை, அதான் உண்மை. இவங்க எல்லாம் பேச சரியா கொடுத்தாங்க. மேல ஏறினாலும் ரொம்ப நேரம் தவிக்கிறேன். ஏன் தான் மேல தான் கிரீஸ் அதிகம். இங்க எங்கெல்லாம் முச்சுக்குது ஏறிடலாம், அங்க முச்சு இல்ல.
சிதம்பரம், நம்ம சிவகுமார் பா, நாலு பேர் பா. சித்தப்பா,
மாமே.
பேலன்ஸே வராது. அவன் மேல ஏறி நின்னா கரெக்டா.
ஏம்மா, நாலு பேர் ரெடியா? டைம் இல்ல.
ஏய் சிதம்பரம் வந்தானா பையன் கல்லனா.
ஏய் வா, நீ ஏன்னா சிறப்பு வா. நாலாவது வா.
ஊத்துங்க தமதமானு.
ஆ?
ஏம்மா, ரெண்டாவது பேட்ச் யாருப்பா? டேய், ரெண்டாவது பேட்ச். டேய் பாச, நீங்க தானே ஏறுனீங்க? நீங்க தான் தண்ணி ஊத்துறீங்க. முடியல கிட்ட டப்பா கொடுத்தேன்.
ஃபர்ஸ்ட் பேட்ச் யார் ஊத்துறாங்க? அடுத்த ரவுண்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் யார் வருவாங்க? என்ன பேசுகிறாரு அவரு?
டப்பா பாஸ் கிட்ட கொடு. அவன் தான் தண்ணி ஊத்துற. நீ ஏன் ஊத்துற? நீ ஏன்டா ஊத்துற தண்ணிய?
ஏய், அடுத்து அவங்க தான் போவாங்க.
இப்ப ஆடின டீம் ஊத்த சொல்றேன். டேய் பாச,
ஏய், அடுத்து ஆட வேண்டியது தான் ஊத்துறியா?
பாச, உங்க டீம் மட்டும் தான் தண்ணி ஊத்தணும்.
ஏய், அடுத்து ஆட வேண்டியது இவங்க தான், இவங்க தான் ஊத்துவாங்க.
டேய், இப்ப ஆனது யாரு?
அடுத்து யாரு ஆட பாத்து? அடுத்து யாரு?
இவங்க ஊத்தணும்.
நான் பேசுறேன்.
ஊத்தணும். ஒரு நாள் கம்முனு இரு.
எங்க ஊத்துறது?
இப்ப நாலு பேர் யாருப்பா?
டெய்லர் ரெண்டாவது ஆடுறவங்களுக்கு தான் ஊத்தணும்.
டெய்லரு நீ தான், உங்ககிட்ட தான் இருக்குது வேலையே.
சிதம்பரம் டீ ஷர்ட் கட்டு. எல்லாருமே பசங்க தான் பேண்ட் போடணும். ஒரு நம்மளுக்கு உள்ள ஒரு விளையாட்டு கிடையாது. யாரு நீ டவுசர் போட்டுக்கலாம், பேண்ட் போட்டுக்கலாம், விடு. இது முக்கா டவுசர், ஃபுல் பேண்ட்.
இவருக்கு எதுக்கு இந்த வேலை?
சிதம்பரம் பதில் கட்டு. டேய், தண்ணி ஊத்துடா. டேய் பாச.
ஏய், தண்ணி ஊத்து பாரு. ஏய், ஏய், தண்ணி ஊத்து பாரு.
டேய் பாச. டேய் முடி, நீ ஊத்தாத. முடி முடி.
நீ விட்டாத.
டேய் பச்சக்கு பச்சக்கு.
முனி நீ ஊட்டாதன்ட்டு. முனி நீ ஊட்டா. டேய் யாரா கால் அடிக்காம பாரு. டேய் கிருஷ்ணா கிருஷ்ணா நீ போ ஜெயிச்சிருந்தா விட்டு போடுறா.
டேய் அதெல்லாம் அவர் பேசுறத காலையிலே போட்டுக்காதீங்க.
கண்ணு மூடி நிக்கிறாரு பாரு அவரு.
டேய் கால் அடிக்காத.
அதான் பண்ண முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அதெல்லாம் எல்லாருக்கும் பண்ணுதான், எல்லாருக்கும் பண்ணுதான், எல்லாருக்கும் பண்ணுதான். யாரா இப்போ?
அவர் டெய்லர் தான் கரெக்டா இருக்கிறாரு. மூஞ்ச பாரு, அப்படியே நேரா அந்த கோலுக்கு நேரா நிக்க வச்சிட்டாரு.
யாரா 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 யாரா
எப்படின்னா போடான்னு. ஆ சீக்கிரம் வந்துக்கிறான்.
இப்ப ஓட்டக்கூடாது, ஓட்டக்கூடாது.
இதுரா போட்டி, இதுரா போட்டி. அத்தாடா கிருஷ்ணன் மூஞ்சிலே அத்தாடா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, நீ கீரை போட்டி கண்டிப்பா எட்டி தொட்டுருவ. கிருஷ்ணா நீதாடா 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 கிருஷ்ணா. அடா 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 போட்டாடா. ஐயோ ஏ சிவகுமாரே, உடனா உடனா உடனா. நான் எப்படியோ முட்டி ஏத்தானா, முட்டி ஏத்தானா, முட்டி ஏத்தானா.
டேய் சீக்கிரம் உங்கள்ட்ட தான் இருக்குது.
சித்தப்பா நீ போய் ஓர வாரியா? ஏ ஏ ஏ ஏ போட்டாடா. போ அவன் கிட்ட எட்டிட்டாடா, எட்டிட்டாடா.
டேய் எவ்வளோ ஐடி வந்தாங்க பாத்தியா?
இவன் தானா? என்னடா
5 பேர் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு மேலே போடும்.
ஆ
108 பைலட்டா, 108 108
இப்ப சீக்கிரம் நேரா போனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன பண்றது? டைரக்டா அங்கேயே போடுவோம்.
பைலட், 108 பைலட், 108.
அதுக்குன்னு இவங்களை எதனா பண்ணணும்.
என்னடா தண்ணி வச்சுக்கிறீங்க?
ஆ
வாங்கி அடிங்க.
டேய் என்னடா தண்ணி வச்சுங்க, என்னடா தண்ணி வச்சுங்க? 108 பைலட்டா, பைலட்டா.
ஆ ஒண்ணுமே பண்ண முடியாது. நிக்கிறாங்க பாரு அவங்க.
நேக்கா போட்டாடா, நேக்கா போட்டாடா, நேக்கா போட்டாடா, நேக்கா போட்டா.
நான் தான் சொன்னேன்ல, அதுலயே அவங்கள
2001 போடா, 2001 போடா, 2001 போடா, 2001 போடா, ரெண்டு
அவங்க
ஆ அழகுதான்.
சிதம்பரம். டேய் 2001 போடா.
கை காட்டு, கை காட்டு, கை காட்டு.
டேய் 2001 ரூபாடா. இந்த பக்கமா நிக்கிறாடா. டேய்
நான் தான் சொன்னேன் அப்பவே. அவன் மேலே ஏற தேவையில்லை, இங்கிருந்தே ஏத்திருக்கலாம். மேலே ஏற தேவையில்ல.
டேய் கவுத்து பிடிச்சுனே வா.
நோ கரெக்டா நின்னாங்க. டைலர் கீழே, அதுக்கு மேல சிவகுமார், அதுக்கு மேல கிருஷ்ணா ஒயிட்டு, அதுக்கு மேல சிதம்பரம் ஒயிட்டு. கரெக்டா ஒத்துட்டான். ஏமா முடிவடைந்து விட்டது.
கீழே வந்து கவுரு அது அப்படியே பிடிச்சி இறங்கிட்டோம்.
ஏய் சாரணும் வாடா.
சரண் வந்துடுறியா?
இதுடா போட்டி, இதுடா போட்டி, இதுடா போட்டி, இதுடா போட்டி. எங்க சிங்கம் போட்டி வெற்றிகரமாக முடிவடைந்து விட்டதுப்பா.
நான் அப்பே சொன்னேன் 4 பேர் வெளியே ரெண்டா ஏறி இல்லை.
சிதம்பரம் டீம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுதுப்பா.
அவங்க நின்னாங்க பாரு எப்படி.
1 2 2001 ரூபாய் அடிச்சு போட்டாங்கப்பா. அவங்க 2001 ரூபாய் டைலர் கிருஷ்ண சிதம்பரம் சிவகுமார்ப்பா.
டேய் அவங்க ஸ்ட்ராங்கா நின்னாங்க. நீங்க யாருமே ஸ்ட்ராங்கா நிக்கல. மேல யாரும் தெத்தலிச்சுட்டான்.
சிதம்பரத்தை போட்டிருந்தீங்கன்னா கரெக்டா.
நீங்க சிதம்பரத்து மேல ஏற்றுப்போம்.
தப்பாகாத.
2001 ரூபாய் டைலர்.
இவங்க வந்து ஃபர்ஸ்டே சதி போட்டானுங்க அப்படியே.
இல்ல சருன்னு ஏத்தணும்.
காட்டு.